அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தங்கம் அதிகம் சேர வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது உங்கள் வாழ்நாள் முழுவதும் வெறும் கனவாகவே போய்விடும் என்று நினைக்கின்றீர்களா? அப்படி நீங்கள் நினைத்தால் அதுபோன்று இல்லாமல் நீங்கள் நினைத்த அளவிற்கு தங்கத்தை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சொர்ண யோகம் என்று சொல்லும் தங்கம் சேர்வதற்கான அதிகாரத்தை உங்களுக்கு தரக்கூடிய மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் நிறைந்திருக்க உதவக்கூடிய சொர்ண யோக மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சொர்ண யோகம் தரக்கூடிய சொர்ண யோக மை தயார் செய்வதற்கு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் மருளூமத்தன், நன்னாரி, ஊமத்தை, மருதன் இந்த மூலிகைகளுக்கு முறைப்படி காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிவிட்டு கனி பலி கொடுத்த பிறகு இந்த 4 மூலிகைகளினுடைய வேர்களை மட்டும் ஒரே அளவாக எடுத்து வந்து கல்வத்திலிட்டு நன்றாக இடித்து இந்த மூலிகைகளுடைய சாற்றினை தூய்மையான பருத்தி துணியில் வடிகட்டி, அவ்வாறு வடிகட்டி எடுத்த 4 மூலிகைகளினுடைய சாற்றினையும் தனியே காப்பு கட்டி எடுத்த வெள்ளை ஊமத்தன் மூலிகையின் இலைகளின் சாற்றினை கொண்டு பாதி அளவிற்கு அரைத்து அதன் பிறகு அதனுடன் சுத்தமான கோரோசனையும் புனுகும் சந்தன எண்ணெயும் சேர்த்து கலந்து நன்றாக மைபோல் அரை நெற்றியில் வைத்து தொடர்ந்து லக்ஷ்மி மோகன மந்திரத்தை கூறி அசைவ உணவுகளை தவிர்த்து நீங்கள் வழிபாடு செய்து வர வேண்டும். வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் கல் உப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள் நிற மலர்கள் இவற்றை கொண்டு லக்ஷ்மி மோகன மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சொர்ண யோகம் ஏற்பட்டு நீங்கள் விரும்பக்கூடிய அளவிலான தங்கம் உங்களுக்கு கிடுகிடுவென சேர ஆரம்பிக்கும். சொர்ண யோகம் தரக்கூடிய இந்த மையை பயன்படுத்த லக்ஷ்மி தேவியின் அருளால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த அளவிற்கு சொர்ண யோகம் ஏற்பட்டு தங்கத்திற்கான சேர்க்கை அதிகமாகும் பொழுது அதிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் இவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு ஆடை, உணவுப் பொருட்கள் இவற்றை நீங்கள் தானமாக கொடுத்து கொண்டு வந்தால் இந்த சொர்ண யோகமானது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த மை தயார் செய்வதற்கான மூலிகைகள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் நீங்களே தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தயார் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு இந்த மை தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.